டோக்கன் நம்பர் நூத்தி பத்து. சொல்லு ஜி, நீங்க வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு எங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்குற திட்டம் இவ்வளவு ஏன் ஜி? எங்க ஊர்ல வெள்ளம் வந்திருந்தப்ப கூட அந்த நிவாரணம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நீ தானே டோக்கன் நம்பர் நூத்தி பத்து, கவுண்டர் நம்பர் நாலுக்கு போ.
டோக்கன் நம்பர் நூற்றி பத்தா?
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய மக்களவைத் தொகுதி கோயம்புத்தூர். kovai மக்களவைத் தொகுதியில் பல்லடம், சூலூர், கவுண்டம்பாளையம், சிங்காநல்லூர், kovai தெற்கு, kovai வடக்கு ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இடம்பெற்றுள்ளன. தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் எனப்படும் kovai மக்களவைத் தொகுதியில் சிறு குறு தொழிற்சாலைகள் தான் பிரதான தொழிலாக உள்ளன. நெசவு தொழிலும், பஞ்சாலைகளும், கனரக தொழிற்சாலைகளும், மென்பொருள் நிறுவனங்களும் பல லட்சக்கணக்கான தொழிலாளர்களின் வாழ்வாதாரமாக இருந்து வருகின்றன. kovai மக்களவைத் தொகுதியில் இந்துக்கள் எண்பது சதவீதமும், கிறிஸ்தவர்கள் ஐந்து முதல் பத்து சதவீதமும், இஸ்லாமியர்கள் ஏழு முதல் எட்டு சதவீதமும், ஜெயின் சமூகத்தினர் ஒன்று புள்ளி ஐந்து சதவீதமும், மேலும் சில மற்ற மதத்தை சேர்ந்த மக்களும் வாழ்ந்து வருகின்றனர். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் kovai மக்களவைத் தொகுதியில் பாஜக வேட்பாளராக அதன் தமிழக தலைவர் annamalai, திமுக சார்பில் முன்னாள் மேயரும் மாநகர மாவட்ட அவைத்தலைவருமான கணபதி ப ராஜ்குமார், அதிமுக வேட்பாளராக சிங்கை ஜி ராமச்சந்திரன் ஆகியோர் போட்டியிடுகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு kovai மக்களவைத் தொகுதியின் கள நிலவரம் என்ன, மக்களின் கோரிக்கைகள் மற்றும் மனநிலைகள் எப்படி இருக்கிறது என்பது பற்றி இந்திய ஜனநாயக மீட்பு இயக்கம் மற்றும் தமிழ்நாடு மக்கள் ஒற்றுமை மேடை ஆகிய அமைப்புகளின் சார்பாக கள ஆய்வு செய்தோம். அப்படியான அந்த கள ஆய்வில் கடந்த பத்தாண்டுகளில் பாஜக அரசு கொண்டு வந்த பல கொடிய திட்டங்களால் எந்த அளவுக்கு பாதிப்பை சந்தித்திருக்கிறார்கள் என்பதை மிக துல்லியமாக உணர முடிந்தது. மேலும் அப்படியான பாதிப்பை சந்தித்த kovai மக்களவை தொகுதி வாக்காளர்கள் மீண்டும் இந்தியாவில் பாஜக ஆட்சி தொடரக்கூடாது என்கிற தங்களின் அழுத்தமான கருத்துக்களையும் பதிவு செய்தார்கள்.
ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறங்க கோவையினுடைய தொழில்துறையில் ஏற்பட்டிருக்கிற அதல பாதாள வீழ்ச்சி அப்படிங்கிறது வந்து ஒன்றா இரண்டான்னு விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் இல்லை. அது வந்து ஓராயிரம் சோதனைகளை நிகழ்த்தி இருக்கிறது. ஜாப் ஆர்டர் அப்படிங்கிற பெருநிறுவனங்கள்லேருந்து வேலையை எடுத்துகிட்டு வந்து செஞ்சு ஒரு அஞ்சு கூலி தொழிலாளிகளையோ இல்லை ஒரு பத்து கூலி தொழிலாளியோ வச்சு வேலை செஞ்சுட்டு இருக்கிற ஒரு நடுத்தர இல்லாட்டி ஒரு சிறு குறு தொழில் முனைவோனுடைய நிலைமை எப்படி ஆக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தொழிலை செஞ்சு கொண்டு போய் அங்கே கொடுத்து அவங்ககிட்ட இந்த ரா மெட்டீரியல் வாங்கிட்டு வந்து இங்கே அந்த பொருளை உற்பத்தி பண்ணி வெள்ளிக்கிழமைக்குள்ளே கொண்டு போய் அங்கே சேர்த்தி சனிக்கிழமை அவங்ககிட்டேருந்து அதுக்குண்டான பணத்தை வாங்கி இங்கே சனிக்கிழமை சாயந்தரத்துக்குள்ளார இந்த கூலி தொழிலாளிக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணி இப்படி வசந்தமாக போயிட்டு இருந்த இந்த சங்கிலி தொடரான தொழில் நடைமுறையை பண மதிப்பிழப்புங்கிற ஒரு வெறிநாய் வந்து கடிச்சு குதறி போட்டுச்சு அப்படின்னு தான் சொல்லணும்.
நான் இப்போ வந்து லேத் ஒர்க் ஷாப் வச்சுருக்கேன், மோல்டிங் மிஷின் ரெண்டு வச்சுருக்கேன். முதல்ல பார்த்தீங்கன்னா நாங்கள் நாலு பேர் வேலை செஞ்சோம். அதாவது என்ன உள்பட நான் ஒரு முதலாளி. இன்றைக்கி பார்த்தோம்னா நானும் என் பையன் மட்டும்தான் வேலை செய்கிறோம். புரிஞ்சுங்களாண்ணா? அப்போ வந்து நாலு பேர் வச்சு நான் ஒரு முதலாளியாக இருந்தேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாலு மிஷின் இருக்குது, ஆனால் வேலைக்கு ஆள் இல்லை. நான் பெரிய கம்பெனியில் வேலை எடுத்தேங்க. நாள் பட நாள் பட இந்த ஜிஎஸ்டி பிரச்சனைகள், அது பணம் முதலீடுகள் எல்லாம் வந்து ரொம்ப சிக்கலாகி போச்சு. முடிஞ்ச அளவுக்கு நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணேன், என்னால் முடியல. அப்புறம் ஆட்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியல. மெயின் அதுதான் காரணமே. ஏன்னா சனிக்கிழமைனா அவங்களுக்கு சம்பளம் தரணுமே. முடிஞ்ச அளவுக்கு நானும் முயற்சி பண்ணி பார்த்தேன். என்னோடய உழைப்பும் அந்த காசு அதில் போட்டேன். என்னால் மேலே வர முடியல. அதனால் நீ வெளியே பார்த்துக்கப்பான்னு அனுப்பிச்சிட்டோம். அவ்வளோதாங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு என் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு நானும் என் பையனும் மட்டும் வேலை செய்கிறேன். அது பார்த்தீங்கன்னா ரெண்டு மிஷின் சும்மா தான் நிற்கிது, வேலை இல்லை. பெரிய கம்பெனிக்கெல்லாம் பார்த்தோம்னா எனக்கு கேட்டால் ஜிஎஸ்டி போட்டுருக்கோம், இருப்பா கொஞ்ச நாள் ஆகட்டும், பேமெண்ட் வரட்டும் பேமெண்ட் வரட்டும் பேமெண்ட் வரட்டும், நிறைய இழுபறிகள், பணமே கைக்கே வரமாட்டேங்குது. சுத்தமாக வேலையெல்லாம் சலிஞ்சு போச்சு. பெரிய கம்பெனி சொல்ல முடியாது, அவங்களால தாங்க முடியல. அதனால் அவங்களால மெட்டீரியலாக வாங்கி தர முடியல. எங்கள் எங்களுடைய உழைப்புக்கு தகுந்த வேலையெல்லாம் கொடுக்க முடியல. அதனால் அதுதான் உண்மை, புரிஞ்சுங்களா? நாங்கள் போய் அவங்ககிட்ட போய் கேட்டோம்னு வச்சுக்க, எனக்கே வேலை இல்லைப்பா, வந்தால் தான்ப்பா நான் தர முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்ப அப்போ அவங்க தாங்கினாங்க, எங்களால் தாங்க முடியல. அதனால் எங்கிட்ட இருந்தவங்களே வெளியே வேலைக்கு போகிறாங்க. ஒரு சிலர் சொந்தமாக எது வேறு ஏதாவது தொழில் பண்ண, காய்கறி வியாபாரம் அது இது இதெல்லாம் பண்ணுறாங்க. அதனால் இதுதாங்க நடக்குது, இப்போதைக்கு நடந்துட்டு இருக்கிற விஷயம் இதுதான்.
இந்த தொழில் முடக்கம் அப்படிங்கிறது எப்போ ஸ்டார்ட் ஆனுச்சு? எந்த பிரச்சனையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது?
இது இது மெயினாக சொல்லப்போனால் எங்களுக்கு ஜிஎஸ்டி தான் மெயின் தொல்லையும் ஆச்சுங்க, இல்லைன்னு சொல்ல. அது கொஞ்சம் அப்படியே சரியாயிரும் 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 நாங்களும் அட்ஜஸ்ட் பண்ணி தான். பத்தாவதுக்கு இந்த கொரோனா பிரச்சனையில் வந்தது, அதையும் கூட நாங்கள் சமாளிச்சிட்டோம். ஒரு மாதம் வேலை இல்லாமல் இருந்து அதுவும் பண்ணால் பரவாயில்ல, அதையும் கூட நாங்கள் சமாளித்து அதை இதையும் பண்ணி இது பண்ணோம். இப்போ அவங்களுக்கு என்ன தெரியுமா, எங்களுக்கு டேக்ஸ் அமௌண்ட்டெல்லாம் போட்டனால எங்களுக்கு வருமானம் பட்டா பணங்கள் வரமாட்டேங்குது, உங்களுக்கு கொடுக்க முடியல அப்படின்னு ஓப்பனாக சொல்லிட்டாங்க. பெரிய கம்பெனியில் நிறைய கம்பெனி இருந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களை மாதிரி சின்ன சின்ன கம்பெனிக்காரங்களாம் இல்லை வெளியே வேலைக்கு தான் போகிறாங்க. என்ன பண்ணுறாங்க தெரியல, அந்த அளவுக்கு ஆகி போச்சு. இப்போ எங்களாலெல்லாம் சுத்தமாக முடியல. நான் எங்கள் நானும் என் பையனும் இருக்கிறனால நாங்கள் அப்படி சமாளித்து ஓட்டிகிட்டு இருக்கிறோம். பெரிய வருமானமெல்லாம் இல்லைங்க, அன்றாட சாப்பாட்டுக்கு அளவாக என்ன வருமானம் வருதோ அது மட்டும்தான். எனக்கு தெரிய ஒருத்தரெல்லாம் பார்த்தீங்கன்னா பத்து பதினஞ்சு பேர் இருபது பேர் வேலை கொடுத்துட்டு இருந்தவர் ஒரு ஓனர். அவரெல்லாம் இப்போல்லாம் கம்பெனி க்ளோஸ் பண்ணிட்டார் எல்லா வேலையும்.
மிஷினெல்லாம் விற்றுட்டு அவர் அவர் சொந்தமாக ஏதாவது வேறு வேலை பார்த்துருக்காங்க. அங்கே வேலை செய்கிறவங்கள என்னென்ன கிடைச்ச வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
ம் ம் ம்
எனக்கு தெரியும், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. எனக்கு ஒருத்தனுக்கு தெரிஞ்ச எத்தனை பேர்னா இன்னும் எத்தனை பேர் இருப்பாங்க.
ம் இப்போ ஜிஎஸ்டி தான் உங்களுக்கு இந்த தொழில் முடங்கினதுக்கான காரணம்னு சொல்கிறீங்க.
சரிங்க.
ஜிஎஸ்டிங்கிறதுக்கு முன்னாடி நிறைய மறைமுக வரிகள் இருந்தது. அது எல்லாத்தையும் எடுத்துட்டு நேரடியாக ஒரே நாடு ஒரே வரி அப்படின்னு கொண்டு வருவோம், இந்த வரியை வந்து ஒரு நேர்மைப்படுத்துவோம் அப்படிங்கிறதுனால தான் இந்த ஜிஎஸ்டி வரியை கொண்டு வந்தோம்னு சொல்கிறாங்க.
ம் சரிங்க.
ஆனால் அதுவே உங்களை பாதிச்சுதுன்னு எப்படி சொல்கிறீங்க?
அதான் லேபருக்கு டேக்ஸ் போடுறாங்களே, லேபருக்கு லேபர் பில்லு போட்டாலும் டேக்ஸ் போடணுங்கிறப்ப என்ன பண்ண முடியும்?
ம்
லேபருக்காரங்களும் என்ன பண்ண முடியுங்க? அதுக்குள்ள டேக்ஸ் போட்டோம்னா அவங்க அந்த உண்டான வருமானம் தர முடியலைங்கிறாங்க. பெரிய கம்பெனிக்காரங்க அதான் சொல்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. நீ பில் போட்டு கொடு அப்படிங்கிற, பில் போட்டு கொடுத்தா மூணு மாதம் ஆகுதுங்க.
ம்
தொண்ணூறு நாள் பேமெண்ட்டு, ஒரு மாதத்துக்குள்ளார முடிக்கணும், முப்பது நாளுக்குள்ளே உங்களுக்கு பேமெண்ட் வரும்னு சொல்கிறாங்க. ஜிஎஸ்டியோட இதே அதுதான் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் சொன்னது. ஆனால் தொண்ணூறு நாள் ஆகி வர மாட்டேங்குதே, அதுக்கு என்ன பண்ண எங்களால் தாங்கணும் இல்லைங்க.
ம்
அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோம், மெட்டீரியல் எங்களால் பண்ண முடியல, நாங்கள் லேபருக்கே போய்க்கிறோம். லேபருக்கு போனாலும் இந்த பிரச்சனை இருக்குது. எப்படியோ கெஞ்சி கூத்தாடி ஒரு அறுபது நாளில் வாங்குகிறோம், நாற்பத்தஞ்சு நாளுங்கிற அறுபது நாள்.
ம்
அது அவங்க எப்போ பார்த்து கொடுக்குறாங்களோ அந்த கேட்டால் அவங்க எனக்கு பணம் வந்தால் தான் தர முடியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்போ நாங்கள் அவங்கள ரொம்ப போஸ்ட் பண்ண முடியாது இல்லைங்க பெரிய கம்பெனி ஓனர்களை.
ம் ம் ம்
இப்போ மெயின் அதுதான். மற்றபடி எங்களை மாதிரி சின்ன சின்ன கம்பெனிகளுக்கு பாதிப்பு காரணமே இதுதான். நிறைய பேர் வேலையை மாற்றி போயிட்டாங்க. ஒரு காலத்தில் லேத் ஒர்க் ஷாப்னு ஒரு ஒரு இதாக இருக்கும். இன்றைக்கெல்லாம் பார்த்தா நிறைய மிஷினரிஸ் எல்லாம் வந்திருக்கு, இல்லைன்னு எல்லாம் சொல்லிங்க. அந்த மாதிரி பெரிய கம்பெனிக்காரங்களுக்கு ஓகே, எங்களை மாதிரி சின்ன கம்பெனிக்கார நாங்கள் என்ன பண்ண முடியும்? எங்களால் ஒன்றுமே பண்ண முடியல.
இப்போ உங்களோட தொழில் நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்கும்போது உங்களோட வருமானம் எந்த அளவுக்கு இருந்துச்சு, எவ்வளோ இருந்துச்சு, இப்போ எவ்வளோ இருக்குது, இந்த வித்தியாசம் எவ்வளவு இருக்கு?
ம் இப்படி ஏன்னா சொல்ல முடியாது. அதாவது அந்த காலத்துக்கு வந்து வருமானங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேலைக்கு போனோம்னா எப்படி ஒரு மாதம் ஒரு பதினஞ்சாயிரம் சம்பாரிச்சோமா அப்படிங்கிற மாதிரி இருந்ததுங்க. இப்போ நம்மளும் ஒரு கம்பெனி வச்சு பண்ணணும்னா ஒரு இருபதாயிரம் வந்தது, ஒரு ஐயாயிரம் லாபம் கிடைக்கிது. அப்போ நம்ம சொந்தமாக கம்பெனி வச்சிட்டோன்னு ஒரு இதாக இருந்தது, புரிஞ்சுங்களா?
ம்
இப்போ அதுக்கும் கம்மியாக தான் வருது, பதினஞ்சு தான் வருதுங்களே.
ம்
அதுலேயும் நாங்கள் எல்லாமே அடங்கிக்கணும். பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்த பதினஞ்சாயிரம் இன்றைக்கி இருக்கிற பதினஞ்சாயிரத்துக்கு மதிப்பு இல்லை, கம்மி தானேங்க.
ம் ம்
கேட்டால் பணம் உங்களுக்கு அதிகங்கள் இருக்குது, அதிகமாக இருக்குங்கிறாங்களே. ஒன்றும் அப்படி ஒன்றும் எங்களுக்கு ஒன்றும் தெரியலிங்க. அதே பதினஞ்சாயிரம் தான் வருது. அதை வச்சு நாங்கள் குடும்பத்தை காப்பாற்றணும், வாடகை கொடுக்கணும், சாப்பிடணும், பெட்ரோல் செலவு எல்லாம் அதில் தான் அடங்குது.
ம் ம்
ஏன்னா சொந்தமாக வச்சுருக்கிறோங்கிற ஒரு பேர், அவ்வளோதான். வேறெல்லாம் ஒன்றும் இல்லை. பெரிய லெவலில் சொல்கிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை.
ம் நிலைமை வந்து இதே மாதிரி போணுச்சுன்னா உங்களோட எதிர்காலம் என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க?
அதுதான் எங்களுக்கே தெரியலையே, நான் எப்படி சொல்கிறது தெரியல. எனக்கு பாதிச்சது நான் சொல்கிறேன், என்ன மாதிரி எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, அவங்களாம் சொல்ல முடியாமல் நிறைய பேர் வேலையெல்லாம் மாற்றி போனாங்க. அந்த வேலையிலாவது வருமானம் இருந்தால் பரவாயில்ல, பாவம் நல்லா இருக்கட்டும். இப்போ நான் வந்து சொ நீங்கள் கேட்டதுக்காக தான் சொல்ல வர்றேங்க, இல்லாட்டி என் மனசுக்குள்ளேயே நான் வச்சுக்க வேண்டியதான். நீங்கள் கேட்டதுக்காக நான் பதில் சொல்கிறேங்க, என் மனசுலேருந்து நான் சொல்கிறேன் உங்கள்கிட்ட. இந்த மாதிரி எத்தனை பேர் இருப்பாங்க, ஒருத்தட்டி நம்ம போய் கேட்க முடியுங்களா? இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலைகள் ஒரு வீட்டுக்கு போய் கதவு தட்ட முடியுங்களா? அந்த மாதிரி ஆகி போச்சு, வேறு ஒன்றும் இல்லை.
இதுக்கு தீர்வு என்னவா இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
தீர்வுன்னு சொல்ல போனால் பழைய மாதிரி வர்றதுன்னா எப்படி சொல்ல வர்றது எனக்கு கரெக்டாக சொல்ல தெரியல. அதாவது வேலை வாய்ப்புகள் நிறைய இருந்தால் எல்லாருமே நல்லா இருப்போம். மெயின் அதுதானுங்க, எல்லாத்துக்கும் வேலை அப்படிங்கிற ஒரு இது இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். வேலை ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி சின்ன சின்ன கம்பெனிக்காரங்களுக்கு நிரந்தரமாக வேலை கொடுக்குற மாதிரி பெரிய கம்பெனிக்காரங்களுக்கு அவங்க அரசியல்வாதி அவங்கெல்லாம் இருக்காங்களே, அவர் சப்போர்ட் பண்ணாங்கன்னா அவங்க எங்களுக்கு எப்போ போல எங்களுக்கு வேலை கொடுப்பாங்களே, நாங்கள் அப்படியே சம்பாரிச்சுக்குவோமே. பெரிய லெவல் இல்லாட்டி எங்களுக்கு சம்பாதிக்கு உண்டான வருமானம் கிடைச்சாலும் போதும் தான் நாங்கள் சொல்கிறோம். பெரிய லெவலெல்லாம் வேண்டாங்கிறோம். இது அன்றாடம் வருமானம் வருது, அது வந்தாலே எங்களுக்கு போதும். இப்போ பெரிய கம்பெனிக்காரங்களுக்கு பாதிப்பு இல்லாமல் அவங்க பார்த்துட்டாங்கன்னா அவங்க எங்களுக்கு வேலை கொடுப்பாங்க. எங்களை மாதிரி சின்ன சின்ன கம்பெனியை நாங்கள் ஓடி பொழைச்சிக்குவோம்.
ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி இப்போ modi ஆட்சிக்கு வந்தால் இந்த kovai மாநகரம் மட்டுமில்ல இந்தியா முழுக்க சிங்கப்பூராக மாறும் அப்படின்னு சொல்லி தான் மக்கள் பயங்கர எதிர்பார்ப்போட இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் ஆட்சியை அவங்க தொடங்கிய உடனே பண மதிப்பிழப்பு ஒன்று கொண்டு வந்தாங்க. அது கொண்டு வந்த உடனே மக்களுக்கு பேரதிர்ச்சி. பண மதிப்பிழப்பு கொண்டு வந்த நேரத்தில் ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாயை செல்லாத ஆக்குனாங்க. எல்லாரும் மக்கள் பூரா ஆயிரக்கணக்கில் ஏடிஎம் வாசலில் போய் நிற்க வேண்டிய சூழல், பணத்துக்கு மிக தட்டுப்பாடு. கோவையை பொறுத்த வரைக்கும் ஒரு தொழில் நகரம், கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் தொழிற்சங்க சின்ன சின்ன தொழிற்சாலைகள் இருக்கிற பகுதி, லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் இருக்கிற பகுதி, வாரம் வாரம் முறை சம்பளம் கொடுக்குற மாதிரியான ஒரு முறை இருக்கிற பகுதி, வார வாரம் மக்களுக்கு அந்த பண தேவை இருக்கிற பகுதி. அப்போ மிக கடுமையாக அந்த மக்கள் வந்து பாதிக்கப்பட்டாங்க. பணத்துக்காக கடுமையாக பாதிக்கப்பட்ட நேரத்தில் இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த ஐநூறு ஆயிரம் செல்லாத ஆக்கிட்டு ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை கொண்டு வந்தாங்க. சரி, ரெண்டாயிரம் ரூபாய் வருதுன்னு ஆசையோடு அதெல்லாம் வாங்கி மக்கள் வந்து இந்த வாரக்கூலி வாங்குறவங்க அந்த ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை கையில் வாங்கிட்டு, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நாய் வாயில் கிடைச்ச தேங்கான்னு ஒன்று சொல்லுவாங்க. அது வந்து அதுக்கு சாப்பிடவும் தெரியாது, யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க, எதுக்கும் பிரயோஜனம் இல்லாத மாதிரி அந்த ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை வாங்கிட்டு கடை கடையாக அந்த சில்லறைக்காக அலைஞ்ச க காட்சி இன்னும் என் கண்ணில் இன்னும் நிற்கிது. அவ்வளோ பெரிய ஒரு அவலம் வந்து கோயம்புத்தூர்ல மக்கள் சந்திச்சாங்க.
நான் வந்து ஒரு பெருநிறுவனத்துலேருந்து ஆர்டர் எடுத்துகிட்டு வந்து என்னுடைய சின்ன ஒர்க் ஷாப்பில் செஞ்சு அதன் மூலிமா வர தொகையை வந்து சனிக்கிழமை சம்பளமாக பட்டுவாடா பண்ணும்பொழுது இருக்கிற அந்த கண்ணி அருந்ததில் என்கிட்ட வேலை செஞ்ச அந்த கூலி தொழிலாளி முதல்ல பாதிக்கப்படுறான். அந்த சனிக்கிழமை வாங்குற அவன் கூலி வாங்கிட்டு அந்த சனிக்கிழமை முழுக்க என்னென்ன செய்வான்னு கேட்டிங்கன்னா, திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும், சனிக்கிழமை சனிக்கிழமை சாயந்தரம் வரைக்கும் ஒரு ட்ரம் டீ கொண்டு வரவங்ககிட்ட டீ வாங்கி சாப்பிடுவான், ஒரு வடை வாங்கி சாப்பிடுவான். இந்த டீ வடை வாங்கி கொண்டு வந்து விற்கிறான் பாருங்க, அவன் பாதிக்கப்படுறான். என்னுடைய தொழிலாளி முதல்ல பாதிக்கப்படுறான், இந்த டீ வடை விற்கிறவன் ரெண்டாவது பாதிக்கப்படுறான். அவங்களுக்கு ஒரு ம மதிய உணவு கொடுக்கணுங்கிற நான் நினச்சிட்டு நான் என்னுடைய என்கிட்ட வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு மதிய உணவு கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். அந்த மதிய உணவு கொண்டு வர ஒரு கைம்பெண்ணோ, ஒரு கணவனால் கைவிடப்பட்ட பெண்ணோ, இல்லாட்டி ஆதரவற்ற பெண்ணோ அந்த தொழிலை செய்கிறாங்க. கோவையில் வந்து பல, நீங்கள் நல்லா ப நல்லா கவனிச்சிங்க, நீங்கள் வந்து இந்த நகரத்தை சுற்றி பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் புலப்பட்டிருக்கும். இங்கே நிறையா பெண்கள் தன் தொழில் முனை சுய தொழில் முனைவோராக நிறைய பெண்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. வண்டியில் வந்து கேன்டீ எடுத்துக்கிட்டு சாப்பாடு எடுத்துக்கிட்டும் பூ விற்றுக்கிட்டு நிறைய பேர் இருப்பாங்க. அதில் என்னுடைய நிறுவனத்துக்கு மதியான சாப்பாடு கொடுக்குற அந்த கணவனால் கைவிடப்பட்ட அந்த இல்லாட்டி சப்போர்ட்டே இல்லாத ஒரு பெண் பாதிக்கப்படுறா, இல்லாட்டி ஒரு குடிகார கணவனை கல்யாணம் பண்ண பெண் பாதிக்கப்படுறா. அவளுடைய அந்த மதிய மதிய சாப்பாடு, இப்போ எனக்கே வருமானம் இல்லாத போது நான் எப்படி மதியான சாப்பாடு கொடுக்கறதுக்கு முடியும்? முதல்ல நான் வாஷ் அவுட் ஆகிறேன், அப்புறம் டீ விற்கிறவன் வாஷ் அவுட் ஆகுறான், அப்புறம் வந்து சாப்பாடு விற்கிற வாஷ் அவுட் ஆகுறான். இப்போ இந்த என்கிட்ட வேலை செய்கிறவங்க இந்த டீ பீடி சிகரெட் குடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு பெட்டி கடை வச்சிருக்கான். என்ன எங்கள் எங்கள் ஒரு பத்து நிறுவனத்தை நம்பி எங்கள் க அந்த அந்த தெருவோட மூலையில் ஒரு பெட்டி கடை வச்சிருக்கான். அந்த பெட்டி கடை வச்சிருக்கிறவன் பாதிக்கப்படுறான். இப்படி கண்ணுக்கு தெரியாத இத்தனை பாதிப்புகளை இந்த பண மதிப்பிழப்பு சின்ன ஒரு சிறு நிறுவனத்தில் ஏற்படுத்தியிருக்குது. ஒரு பெ சிறு நிறுவனத்தினுடைய வீழ்ச்சி என்பது ஒரு பெரு நிறுவனத்தினுடைய வீழ்ச்சி, ஒரு பெரிய நிறுவனத்தினுடைய வீழ்ச்சி என்பது அந்த மாவட்டத்தினுடைய வீழ்ச்சி, அந்த மாவட்டத்தினுடைய வீழ்ச்சி என்பது அந்த மாநிலத்தினுடைய வீழ்ச்சி. மொத்தமாக இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களுக்கும் மிக மோசமான பொருளாதார அபாயத்தை ஏற்படுத்தியது தான் இந்த பண மதிப்பிழப்பு.
முதல்லலாம் நீங்கள் ஒரு பிரதான சாலைகளில் ஒரு கடை நீங்கள் எடுத்துடணும், எடுக்கலாம்னு நீங்கள் முயற்சி பண்ணி எத்தனையோ தொழில் முனைவோர் வருவாங்க. அந்த கடை கிடைக்காது. எல்லா கடைகளும் நிறுவனங்களாக இருக்கும். நமக்கு அவ்வளோ ஈஸியாக வந்து கடைகள் கிடைச்சிடாது. ஆனால் இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா முக்கியமான தெருக்களில் கூட கடைகள்லாம் ஷட்டர் போட்டு பூட்டி வைக்க நீங்கள் பார்க்க முடியும், டூலெட் போர்டை பார்க்க முடியும். ஸோ இப்படிப்பட்ட சூழல் தான் இருக்குது. என்ன காரணம்னு நம்ம யோசித்து பார்த்தோம்னா இன்றைக்கி எந்த தொழில் நீங்கள் செஞ்சு பிழைக்க முடியாதுங்கிற மாதிரி தான் இருக்குது. ரொம்ப ஆர்வமாக கடையை திறக்கிறாங்க, பல லட்சம் செலவு பண்ணி இன்டீரியர் டெக்கரேஷன் அது இதெல்லாம் பண்ணுறாங்க. ரெண்டு மாதம் தொழில் நடக்குது, மூணாம் மாதம் பார்த்தீங்கன்னா எல்லாம் போ லாக் பண்ணிவிட்டு போயிடுறாங்க. அப்போது அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் போட்டு ஒரு இன்டீரியர் போட்டு எல்லாம் பண்ணி கடையை திறந்துட்டு ரெண்டே மாதத்தில் பூட்டுறாங்கன்னா எவ்வளோ பெரிய லாஸாக இருக்கும் அது. இப்போ இப்படிப்பட்டவங்க வந்து பேங்க்கில் லோன் வாங்கியிருப்பாங்க, அந்த கடனை எப்படி திருப்பி கட்டுவாங்க? அப்போ அவங்களோட வாழ்க்கையே போச்சுங்கிறதான நிலவரமாக இருக்கும்.
முக்கியமாக இங்கே பஞ்சுலேருந்து தான் வந்து நூல் உற்பத்தி செய்ய முடியும். எல்லா ஜவுளி தொழிலுக்கும் நூல் உற்பத்தி தான் அடிப்படையான விஷயம். அதற்கு பஞ்சு என்பது தேவைப்படுகிறது. இந்த மத்தியில் bjp ஆட்சி வந்த பிறகு, modi பிரதமரான பிறகு மத்திய bjp அரசினுடைய தவறான ஜவுளி கொள்கையால் இங்கே வந்து வெளிநாடுகளிலிருந்து பஞ்சு இறக்குமதி செய்வதற்கான வரியை மத்திய அரசு பல மடங்கு உயர்த்தி விட்டது. ஆகவே இங்கே இருக்கக்கூடிய பஞ்சு மற்றும் நூல் உற்பத்தி ஆலைகள், அது சார்ந்த நிறுவனங்கள் எல்லாமே வந்து உள்நாட்டிலும் பஞ்சு உற்பத்தி போதுமான அளவு இல்லை. அதே சமயத்தில் வெளிநாட்டிலிருந்து பஞ்சு இறக்குமதி செய்வதற்கான வரியை பல மடங்கு உயர்த்தியதால் பஞ்சு விலை என்பது பல மடங்கு உயர்ந்து விட்டது. அப்போ பஞ்சு விலை உயர்ந்த உயர்ந்த காரணத்தினால் நூல் உற்பத்தி விலையும் பல மடங்கு உயர்ந்து விட்டது. அப்புறம் நூலை வைத்துத்தான் நம்மளுடைய எல்லா ஆடைகளும் தயாரிக்க வேண்டும். அப்போ நூல் உற்பத்தி விலை என்பது அதிகமாகிவிட்டதால் வந்து அந்த மாதிரி ஆடை உற்பத்தி, பனியன் உற்பத்தியினுடைய விலை வந்து அடிப்படை விலை என்பதே பல மடங்கு உயர்ந்து விட்டது. ஆக இப்படி பஞ்சை வந்து அதிகப்படியான வரி கொடுத்து பஞ்சை இறக்குமதி செய்து அதை நூல் உற்பத்தி செய்து அதை வந்து வந்து சந்தைப்படுத்துவதில் இங்கு இருக்கக்கூடிய நிறுவனங்கள் வந்து ஆலைகள் அதை வந்து சமாளிக்க முடியாமல் பல்வேறு ஆலைகள் மூடிவிட்டார்கள். ஏறக்குறைய கோயம்புத்தூர் மாநகரத்தில் இருக்கக்கூடிய ஒரு தொண்ணூத்தொம்பது சதமான ஆலைகள் இன்று மூடப்பட்டு விட்டது. இந்த மூடப்பட்ட ஆலைகள் எல்லாமே வந்து இன்றைக்கி வந்து ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸாகவோ வேறு கல்யாண மண்டபமாகவோ உருமாறி கொண்டிருக்கிறது என்பதுதான் நிஜமான உண்மை. ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்பானே kovai மாநகரத்தில் ஒரு ஐம்பது அறுபது ஆலைகள் இருந்தது என்று நாம் பார்த்தால் இன்று ஒன்று இரண்டு ஆலைகள் கூடி கோயம்புத்தூர் மாநகரத்தில் இல்லை என்பதுதான் முக்கியம்.
Kovaiயில் வந்து ஒரு பம்பு உற்பத்தியான ஒரு நகரம், தமிழ்நாட்டுக்கே வந்து பம்பு இப்போ சப்ளை பண்ணக்கூடிய ஒரு தண்ணி பம்பு சப்ளை பண்ணக்கூடிய நகரம். இப்போ நான் குடியிருக்கிற பகுதியிலே பார்த்தீங்கன்னா எல்லாருமே லேத்து, சின்ன சின்ன லேத்துகள் வச்சுருப்பாங்க. ஒரு பெரிய தொழிற்சாலைக்கு சின்ன வேலைகளை செஞ்சு கொடுக்குற லேத்து நிறைய வச்சுருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து ஒரு முதலாளி வந்து ஒரு நாலு தொழிலாளிகளை வச்சு செஞ்சுட்டு இருந்தவங்க. இப்போ கடைசியில் என்ன ஆயிடுச்சுன்னா தொழிலாளிகள் சம்பளம் கொடுக்க முடியாமல் முதலாளிகளே அதை ரன் பண்ண வேண்டிய சூழலில் இப்போ மாறிடுச்சு. அந்த மாதிரி இப்போ கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் தொழிற்சாலைகள் Kovaiயில் சிறு குறு தொழிற்சாலைகள் மூடப்பட்டதாக ஒரு கணக்கு இருக்குது. இது modi அரசு கடந்த பத்தாண்டுகள் கொண்டு வந்ததில் kovai மாதிரியான ஒரு தொழிற்சாலை நகரத்தை வந்து நாசம் பண்ணி மக்களை எல்லாம் வந்து பிச்சைக்காரர்கள் போல் ஆக்கிய ஒரு அவலம் தான் இங்கே நடந்திருக்குது. இனியும் வந்து அடுத்த நாடாளுமன்ற தேர்தலில் Kovaiயில் அவங்க போட்டியிட்டு வர துடிக்கிறாங்க. அவங்கள வந்து வர விடக்கூடாது என்பதுதான் எங்களுடைய கருத்து. kovai மக்களும் அவங்களுக்கு இடம் கொடுக்க மாட்டாங்க.
சமீபத்தில் ஒரு பேட்டியில் பேசும்போது இந்திய பிரதமர் வந்து கோயம்புத்தூர் தற்போதைய நாடாளுமன்ற வேட்பாளராக இருக்கிற தமிழக பாஜக தலைவரை ஒரு நல்ல சாதி பின்புலத்திலிருந்து வந்தவர் அப்படிங்கிற மாதிரி அவரை பெருமைப்படுத்தி அடையாளப்படுத்தி பேசியிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப மோசமான விஷயமா நான் பார்க்குறேன். ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயமாவும் நான் இதை பார்க்குறேன். ஒரு பிரதமர் என்பவர் இந்த நாட்டினுடைய தலைவராக தலைவர் நாமெல்லாம் நம்முடைய தலைவராக அவரை நம்ம பார்க்குறோம். அதுக்கு வந்து சாதி கிடையாது, மதம் கிடையாது, எல்லாருக்குமான தலைவராக தான் அவர் இருக்க முடியும், இருக்க வேணும், அதுதான் நம்ம எதிர்பார்ப்போம். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை அவர் சொல்கிறார் அப்படின்னா மக்களை அவர் வந்து அந்த படிநிலை சமுதாயம்னு சொல்கிறாங்கல்ல, நாங்களாம் மேலே நீங்களாம் கீழேன்னு சொல்கிற மாதிரி, அப்போ அந்த மாதிரியான சிந்தனை அவங்க மனசில் அது ஊறி கிடக்குது அப்படிங்கிறத நம்ம அவங்களோட வார்த்தையின் மூலமாக நம்ம புரிஞ்சிக்க முடியுது. ரொம்ப மோசமான செயல்பாடாக நான் பார்க்குறேன். அது இந்த தேர்தல் நேரத்தில் வந்து இப்படி இவர் வந்து ஒரு உயர்ந்த ஜாதி பின்புலம் அப்படிங்கிறது, அப்போ அடுத்தவங்களெல்லாம் வந்து இவர் கேவலப்படுத்துகிற மாதிரி, கேவலமாக பார்க்குற மாதிரியான ஒரு அவருடைய சிந்தனையில் அவர் அப்படி தான் நினைக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிற்படுத்தப்பட்ட மக்கள் அதுக்கெல்லாம் நாங்கள் பெரிய உயர்வை தர்றோம், ஒரு மந்திரியாக வச்சுருக்கிறோம், அதான் வச்சுருக்கோம், இதாக வச்சுருக்கோம்னு அவங்க சொல்லலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முர்மு அம்மாவை வந்து அவங்க வந்து நாங்கள் ஜனாதிபதியாக வச்சுருக்கோம் அப்படின்லாம் கூட அவங்க சொல்லலாம். ஆனால் இன்றைக்கு அவர்கள் வந்து எப்படி நடத்துகிறாங்கிறத நம்ம கண்ணால் பார்க்குறோம்.
இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் kovai மக்களோட மனநிலை எப்படி இருக்கு?
கோவையை பொறுத்த வரைக்கும் சட்டமன்ற தேர்தலும் சரி, கடந்த சட்டமன்ற தேர்தலும் சரி, வருகின்ற பாராளுமன்ற தேர்தலும் சரி, இம்மி அளவு கூட பாசிச பாஜக எழுந்து விடக்கூடாது, பாசிச பாஜக டெபாசிட் கூட வாங்கக்கூடாது என்பதில் தொழில் முனைவோர்கள் மட்டுமல்ல, இங்கே வாழும் கூலி தொழிலாளியாகிய பொதுமக்களும் மிகுந்த விழிப்புணர்வுடன் காத்திருக்கிறார்கள். இந்த ஏப்ரல் பத்தொன்பது என்பது பாசிசத்தினுடைய வீழ்ச்சி நாளாக தான் இருக்கும் என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். டெக்ஸ்டைல் தொழிலில் பஞ்சுக்கு வந்து இறக்குமதி வரியை விதித்து அந்த இறக்குமதி வரியினால் ஜவுளித்துறை பாதிக்கப்பட்டு ஜவுளித்துறையை நம்பி இருக்கிற கட்டிட, மின் மற்றும் என்ஜினியரிங் தொழில் சார்ந்த அத்தனை பேரும் அடி வாங்கி இப்போ எந்த தொழிலுமே இல்லாமல் மிக மோசமான பொருளாதார சூழலில் சிக்கிக்கிட்டு இருப்போம். நாங்கள்லாம் சின்ன சின்ன பெரிய தொழிலதிபர்கள்லாம் வந்து நாங்கள் சிறு குறு தொழில் முனைவோர்கள் மிகப்பெரிய தாக்குதலில் மிகப்பெரிய பொருளாதார அச்சுறுத்தல் இருக்கோம். இந்த அரசு மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்திய பொருளாதாரத்தை யாராலும் மீட்டெடுக்க முடியாது என்பதை பட்டவர்த்தனமாகவும் மிகவும் ஆணித்தரமாகவும் சொல்கிறேன். ஏப்ரல் பத்தொன்பது நாள்தான் பாஜகவினுடைய இறுதி நாள் என்பதை நாங்கள் மிகுந்த ஆணித்தரமாகவே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம்.
இந்த முன்னெடுப்பை மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு மக்கள் ஒற்றுமை மேடை மற்றும் இந்திய ஜனநாயக மீட்பு இயக்கம் ஆகிய இயக்கங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வை மக்களுக்கு ஏற்படுத்தணுங்கிற நோக்கத்தில் இந்திய ஜனநாயக மீட்பு இயக்கமும் தமிழ்நாடு மக்கள் ஒற்றுமை மேடையும் இந்த முயற்சி எடுத்திருக்கீங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம்.
இந்திய மக்களுடைய ஒற்றுமைக்கு குந்தகம் விளக்கி விளைவிக்கின்ற இந்த பாஜக அரசை அடியோடும் வேரோடும் வேரடி மண்ணோடும் ஒழிப்பதற்காக இந்த சமூக ஊடக பரப்புரையை மேற்கொண்டிருக்கின்ற இந்திய ஜனநாயக மீட்பு இயக்கமும் தமிழ்நாடு மக்கள் ஒற்றுமை மேடையையும் மிகுந்த நன்றிக்குரியவர்களாக நாங்கள் பார்க்கிறோம். அவர்களுக்கு எங்களுடைய kovai மக்கள், kovai பாராளுமன்ற தொகுதி மக்கள் சார்பாக நெஞ்சார்ந்த அன்பின் நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கிறோம்.
மீண்டும் இந்தியாவில் இப்படி ஒரு பாசிச சக்தி மீண்டும் ஆட்சிக்கு வராமல் தடுப்பதற்காக இந்திய ஜனநாயக மீட்பு இயக்கமும் தமிழ்நாடு மக்கள் ஒற்றுமை மேடையும் ஒரு நல்ல ஒரு முன்னெடுப்பை செய்திருக்கிறது. அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.